அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை மனிதர்களுக்காக வேண்டி மாத்திரம் படைத்ததாக Quran இல் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஹுவல்லதி ஹலக லக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ, முழு உலகமும் உங்களுக்காக வேண்டி இருக்கிறது. ஆனால் மனிதர்களாகிய நாம அல்லாஹுக்காக வேண்டி படைக்கப்பட்டவர்கள். அல்லாஹுடைய கட்டளைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்பதாக Quran இல் அல்லாஹ் எங்களுக்கு கட்டளையாக கொடுத்திருக்கிறான். அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்வியல் தத்துவமும் முழு மனித சமுதாயமும் நேர்மையாக நிம்மதியாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும், எல்லா கட்டத்திலும் ஒருவர் இன்னொருவரை மதித்து வாழ வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அதில் மிக முக்கியமான அம்சம், அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு முதன் முதலாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம சொர்க்கத்தில் படைச்ச பின்னால ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சஜிதா செய்யும்படி அல்லாஹ் ஷைத்தானுக்கு கட்டளையிட்டான். அந்த நேரத்தில் ஷைத்தானுக்கிட்ட வந்த முதலாவது பாவம் என்னான்னு கேட்டால் பெருமையும் பொறாமையும், அல் ஹசது வல் கிபிர். என்ன பெருமை? நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், அவர் மண்ணால் படைக்கப்பட்டவர். நான் பலமானவன், அவர் பலவீனமானவர். நான் சக்தி உள்ளவன், அவர் சக்தி இல்லாதவர். இவருக்கு போய் நான் சஜிதா செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, எந்த அவசியமும் இல்லை. சகோதரர்களே, அன நாரி வஹுவ தீனி அப்படின்னு சொல்லி ஷைத்தான் சொன்னான். நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், அவர் மண்ணால் படைக்கப்பட்டவன். முதல் முதல் நடந்த பாவம் தான் பெருமையும் பொறாமையும். இதே மாதிரி தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் காபில் தண்ட தம்பி ஹாபில் மேல பொறாமப்பட்டான். பொறாமை என்று வரும்பொழுது அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணம் காட்டினாங்க. பொறாமை என்பது நெருப்புக்கு சமமானது. தக்குலுல் ஹசனாத் கமா தக்குலுன் நாரு அல் ஹதப். நெருப்பு விறகுகளை சாப்பிடுற மாதிரி, நெருப்பு எதையெல்லாம் அந்த நெருப்பு கிடைக்க பெறுதோ அதையெல்லாம் எரிக்கிற மாதிரி ஹசது பொறாமை என்ன செய்யும்? ஒரு ஆளுடைய நன்மைகளை எரிச்சு போடும் தான். நெருப்போட குணம் ஒரே ஒரு குணம் தான், என்ன? எரிக்கிற குணம், அதுக்கு வேற ஒன்றும் தெரியாது. இதே மாதிரி தான் பொறாமைக்காரருடைய ஒரே குணம் என்ன? அவர் பொறாமைப்படுறது மாத்திரமே தான், வேறொன்றும் தெரியாது. அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார்கள். இய்யாக்கும் வல் ஹசத், நான் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்கிறேன், நீங்கள் பொறாமை விடயத்தில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். பொறாமைக்கும் கண்ணூருக்கும் மத்தியில மிகப்பெரிய ஒரு இணைப்பை அல்லாஹ் வச்சிருக்கிறான். இமாம்கள் சொல்லுவாங்க, அலாகத்துன் கவியா, பலமான ஒரு தொடர்பு இருக்குது பைனல் ஐனி வல் ஹசத், பொறாமைக்கும் கண்ணூருக்கும் மத்தியில். லயுஸ்லிகூனக பி அப்சாரிஹிம் லம்மா சமிஉ திக்ர். அல்லாஹ் Quran சொல்கிறான், நபியே லயுஸ்லிகூனக் யஹ்சுதூனக், அவர்கள் உங்களை கொண்டு பொறாமைப்படுகிறார்கள், பி அப்சாரிஹிம், அவர்களுடைய கண்களின் ஊடாக. பொறாமைக்காரனுடைய கெடுதியை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பு தேடுறதை விட பொறாமைக்காரன் பொறாமைப்படும் பொழுது ஏற்படும் கெடுதியிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாக Quran அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். பொறாமைக்காரன் எல்லா இடத்துலையும் இருப்பான். ஆனா பொறாமைக்காரன் அந்த பொறாமை குணத்தோடு நம்மளை பார்க்கிற நேரம் தான் சில நேரத்தில் குழந்தைகளுக்கு பாதிக்குது, எங்களுக்கு பாதிக்குது, வீட்டுக்கு பாதிக்குது, வாகனத்துக்கு பாதிக்குது, எல்லா நிலைமையிலையும் பாதிப்புகள் உண்டாகுது. கண்ணூரை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஐனு ஹக், கண்ணூர் என்பது உண்மையானது. லவ் கான ஷைஉன் சாபகல் கத்ர், அல்லாஹ்வுடைய கலா கதிரை முந்தக்கூடிய ஒன்று இருக்குமாக இருந்தால் கண்ணூர் அதனை முந்திவிடும் என்பதாக அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.